Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங், சூப்பரான வின்னிங்கு. நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா இந்த லொக்கேஷனில் எங்கேயாச்சும் நமக்கு இந்த மூணு டிஜிட்டில் எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் வந்திருக்கானா வரல, சரிங்களா? இப்போ தான் மறுபடியும் புதுசு புதுசாக இப்போ தான் எப்போ தான் எட்டாம் நம்பர் உள்ளே வருது. அப்போ எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலாம் நம்பர் உள்ளே வந்துடும். அஞ் நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக உள்ளே வரும். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்தால் எட்டப்பட நம்பர் தான் அதிகமாக வரும், வேறு எதுவும் வராது. அதில் நம்ம என்ன சொன்னோம் பாருங்கள், எட்டுக்கு ரெண்டு, ஆறுக்கு எட்டுக்கு ஆறு, சரிங்களா? எட்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வரும். இது எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி வரும். அப்போ இதில் மாற்றமே இல்லை. அப்போ அதனால தான் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வரதுனால நாலாம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நான் என்ன கணக்கில் வச்சேன்னா இந்த இந்த இடத்துல வந்து ஒன்று வந்தால் ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏ இல்லைன்னா வந்து உங்களுக்கு என்ன வரணும், நாலாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பர் இங்கே கொடுத்ததுனால தான் நம்ம முதல்ல ரெண்டாம் நம்பர் எடுத்து எழுதிட்டு ஏழாம் நம்பர் லாஸ்ட்டில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம கணக்கு படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரணும், அதுக்கு பதிலாக எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வந்திருக்கு. அதோடைய பவர் வச்சு அப்படி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதே நம்பர் பாருங்கள் பாருங்கள் எட்டுக்கு ரெண்டு கொடுத்துட்டாங்களா, இங்கே எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. சூப்பராக. அதனால தான் நான் சொன்னேன் மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த எட்டாம் நம்பர் வந்துச்சுனாவே நமக்கு ரெட்டப்பட நம்பரில் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது, நீங்கள் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன ட்விஸ்ட்னா இந்த ஜீரோங்கிறது நமக்கு திரும்ப கொண்டு வந்து சி போர்டில் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் போன வாரம் மாதிரி இந்த வாரம் ஆடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஜீரோங்கிறது மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஆனால் நான் ஜீரோ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வேறு மாதிரி தான் ஜீரோ வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் மறுபடியும் மேட்ச் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் ஆடிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி ஏழு நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பரானா கிடையாது, ஏழாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. பி போர்டில் இருந்த நாலாம் நம்பர் அழகாக எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட அது நமக்கு ஒரு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நா ஆமாம் ஆமாம் இருபத்தி அஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கில், இருபத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த இந்த நாலாம் நம்பர் எடுத்து இன்றைக்கி ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல மாற்றம், ஒரு அருமையான வின்னிங்கு. இதில் நாலாம் நம்பர் தான் நமக்கு திரும்ப இந்த மாதிரி ஒவ்வொரு போர்டாக வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இன்னும் கூட சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சு ரூபாக்குள்ள எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த மாதமாவது ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அந்த வகையில் நாளைக்கு நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இரநூறு அப்படிங்கிற டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. இரநூறு அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு தான் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு ஜீரோ ஜீரோ கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி ஒருவேளை நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லை அப்படி இல்லை ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நாம கொண்டு வரோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த கம்பெனிக்காரங்க யார், நமக்கு Bhagyathara கம்பெனிக்காரங்க போன வாரம் ஆடின நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு ஆடினாங்க. ஒன்பது மூணு தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. இந்த தொள்ளாயிரத்தி முப்பதை கணக்காக வச்சு பார்க்கும்போது நம்ம நமக்கு இந்த ட்ராவில் என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது.
அது போக இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பது இல்லையா? நேற்று எட்நூற்றி எண்பது ஏழ்நூற்றி நாற்பது செம்மையாக கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இதுலேயும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோங்க தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட்லேயும் நமக்கு தொடர்ச்சியாக ஜீரோங்கிறது இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ட்ராவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு யாருடைய பத்தாம் தேதி பாக்கியதரோடைய குழுக்கள், இருபத்தெட்டாம் தேதி பிடியோட குழுக்கள் இருக்குது. இந்த பிடியோட குழுக்களில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது ட்ரா. சரிங்க, இதுவும் நமக்கு எட்டாவது ட்ரா இருக்குது. பாருங்க, ஜீரோ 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 எத்தனை மூ எத்தனை ஜீரோ இருக்குது? ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஜீரோ வந்துருச்சு. சரியா? இப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா இன்னும் கூட நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா இப்போ டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளும் நேற்றே வந்து நமக்கு இங்கேயே டபுள்ஸ் இருக்குது. அது போக நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று இந்த டிஆர் எட்டு மணி சோல் அடிக்கப்பட்ட நம்பரை நமக்கு இங்கே திரும்ப கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து ஜீரோ எழுபத்தி நாலுங்கிறது டிஆர் எட்டு மணி சோல் அடிக்கப்பட்ட அடிக்கப்பட்ட நம்பரு திரும்ப நமக்கு அதே நம்பர் இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? நேற்று வந்த நம்பர் அப்படி இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அப்படிங்க ஜீரோ நாற்பத்தி ஏழுங்கிற ஜீரோ எழுபத்தி நாலுங்கிறதான் நமக்கு டிஎல் அடித்தாங்க. அந்த நம்பர் அப்படியே இங்கே காப்பி பண்ணி வைக்கிறாங்க. சரியா? இப்போ அப்போ அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் பேஸாகவே ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கேயும் ஒரு ஜீரோ வந்துருச்சு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்தா தெரியும். இரநூறுன்னு வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு வேளை நாளைக்கும் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது ஒன்பதாம் நம்பர். எதுக்கு ஒன்பதாம் நம்பர்னா எனக்கு அதாவது ஏழுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர். ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பர் வந்துடும். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச என்னமோ நாளைக்கு ஏ போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. பெண்டிங் நம்பரை கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் வந்துச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒன்பது தான் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏழுக்கு ஒன்பது தான் கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்தாங்கன்னா ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துரும். அப்புறம் நம்ம கோட்டை விட்டுருவோம். அதனால தான் சொல்கிறேன் ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு ஆடலாம். சரிங்களா? ஒன்பது நாலு ஜீரோ தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு இருக்குது, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு இருக்குது இல்லையா? அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குது பாருங்கள். ஒன்பது எட்டு ஜீரோ தொள்ளாயிரத்தி எண்பது அந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அது கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லை சரிங்க, நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த இடத்துல வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் வரல அப்படின்னு என்ன வரலாம்னா ஜீரோ வரலாம். என்ன பெண்டிங்கே இல்லாத நம்பராக கொடுக்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதுதான் வருது கணக்கில். நான் என்ன பண்ணட்டும்? கணக்கு அது மூணு நாள் தான் ஆச்சு பெண்டிங். மூணாம் நம்பர் வந்து மூணு நாள் தான் ஆச்சு. எத்தனை நாள் ஆச்சுங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாளாக சேர்த்தா நாலு அஞ்சு ஆறு நாள் தான் ஆச்சு. அஞ்சு நாள் தான் ஆச்சு எனக்கு கணக்கில் மொத்தமாகவே. அவ்வளோதான் இருக்குது. பட் இருந்தால் என்ன பண்ணுறது, கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஜீரோ காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஜீரோ நாற்பதுன்னு வரலாமா? ஜீரோ நாற்பதுன்னு மேட்ச் ஆகும். அப்படி நாலு ஜீரோ நாலு அப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட ஜீரோ எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ஜி ஜீரோ ஒன்று நான் ஜீரோ நான் ஒன் ஜீரோன்னு வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த இடத்துல வந்து ஜீரோ நாலு ஜீரோன்னு ஆடலாம். இங்கே ஆடிக்கு இதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள், இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நாம் என்ன என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு எதுவுமே இல்லைங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் திரும்ப எனக்கு அதான் வருது. வேறு எதுவும் மாற்றி மாற்றியெல்லாம் கொடுக்க முடியல. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆக்சுவலாக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் நான் கொண்டு வரேன். எனக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் அந்த இடத்துல மேட்ச் ஆகணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அப்படி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் வருது ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். பி போர்டு ரெண்டாம் நம்பர் இது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் அதாவது நினைக்கிறேன் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நான் எதிர்பார்க்குறேன். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எட்டாம் நம்பர், நாலு நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் பார்க்கலாம் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். இருந்துச்சுன்னா எப்படி இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் இல்லை நாலு வரணும் அல்லது ஆறு வரணுங்கிறதா என்னோட கணக்கு. ஆறாம் நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். நான் எதுக்காக சொல்கிறேன்னா மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வந்தாலே நான் தான் எட்டாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு நாலு ரெண்டு ஆறு எட்டு செட் ஆகுமோ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் அதே மாதிரி நம்பருக்கும் செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அதான் காமிக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த அந்த இடத்துல ஆறாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் செட் ஆகலான்னு காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு திரும்ப நாலாம் நம்பரே அதே இடத்துல வந்துடலான்னு தோணுது. ஏன்னா ஜீரோவுக்கு நாலு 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 ஜீரோன்னு வந்துடலாம் இல்லையா, அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு நாலு ஜீரோ அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாலு நம்பர் வந்திருக்கு, தொடர்ச்சியாக நாளைக்கு ஒரு நாலு நம்பர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். என்ன காரணம்னா இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நாலு நம்பர் எடுத்திருக்காங்க. இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது நாலு நம்பர். அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம், எங்கேயாச்சும் ஒரு போர்டெல்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நாலுக்கு நாலாம் நம்பருக்கு நாலு நம்பர் திரும்ப கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழுக்கு நாலு கொடுக்கலாம், ஜீரோக்கு நாலு கொடுக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல கொடுக்கலாம். ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினேழு இருபத்தஞ்சு முப்பதுங்கிற அதிகமான நம்பர். சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங், முப்பது நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடணும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் இல்லைங்க எனக்கு வந்து சி போர்டில் நான் ஜீரோக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாங்கள் அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது.
உங்கள் கணக்கில் அது மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் நாலு நம்பர் சி போர்டில் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், பட் திரும்ப அதே மாதிரி நம்பரை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, திரும்ப வந்து ஒரு நம்பர் தள்ளியாது அஞ்சுன்னு கூட ஆடுவாங்க. இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோவுக்கு அஞ்சு அப்படின்னு ஆடிட்டாங்கன்னா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஜீரோவுக்கு அஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு எப்படி தொட்டு பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு இங்கே ட்விஸ்ட் அடிக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு திரும்ப எங்கேயாச்சும் ஒரு பக்கம் ஏழு நம்பர் வச்சுருவாங்களோ அப்படிங்கிற டவுட் இருக்குது. யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஏழாம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சரி, ஏழாம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. இல்லைன்னா எனக்கெல்லாம் நினைக்கிறேன் எப்படியாச்சும் சி போர்டில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கு காமிக்குது, பார்க்கலாம். எனக்கு வருது இல்லைன்னு சொல்லலை, பட் இருந்தாலும் நாளைக்கு சி போர்டில் நாலு நம்பர் வைக்கிறாங்க, ஏழாம் நம்பர் வச்சுருவாங்களோ அப்படின்னு. அதாவது எப்படி என்ன என்ன கணக்கெல்லாம் நான் நினைக்கிறேன், நானூற்றி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தேழு எப்படிங்க எட்நூற்றி நாற்பத்தேழு? இங்கே பாருங்கள், ஏற்கனவே தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இருக்கா, ஒன்பது நாலு ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது. அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு சாரி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் இந்த இடத்துல வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஒருவேளை அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். சரியா? பட் உங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு நாளைக்கு ரொம்ப ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. கணக்கு வருதா பாருங்கள், ஒன்பதாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஆறாம் நம்பர். சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த இடத்துல மிஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ரெண்டு ஒன்பது ஆறு அது ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ஜீரோ மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளேயே வந்து நாளைக்கு வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.